வணக்கம். டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க விட மாட்டோம் என்பதை சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி காட்டியதன் மூலமாக தனது உறுதியையும் நிலைப்பாட்டையும் நிரூபித்துவிட்டது திராவிட மாடல் அரசு. தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாளை வரலாற்று சிறப்பு நாள் என்று சூழியல் ஆர்வலர்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாய்க்கர்பட்டி கிராமத்தில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கு அனுமதியை இந்துஸ்தான் லிங்க் நிறுவனத்துக்கு ஒன்றிய பாஜக அரசு வழங்கியுள்ளது. இன்றியமையாத மற்றும் முக்கிய கனிமங்களுக்கான உரிமைகளை மாநில அரசின் அனுமதியின்றி ஒன்றிய அரசு ஏல விடக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு 3/11/2023 அன்று ஒன்றிய அரசுக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறது. இதனையெல்லாம் மீறி ஏலம் விட்டுள்ளது பாஜக அரசு. டங்ஸ்டன் உரிமம் வழங்கப்படும் பகுதியானது குடைவரை கோயில்களும் சமண சின்னங்களும் பஞ்சபாண்டவர் படுகைகளும் தமிழ் பிராமி வட்டெழுத்துக்களும் உள்ள சிறப்பு மிக்க பகுதியாகும். அரிய வகை உயிரினங்களும் உள்ளன. எனவே அதனை பல்லுயிர் பெருக்கத்தலமாக 2022ஆம் ஆண்டே தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதனை மீறியும் ஏலம் விட்டது ஒன்றிய அரசு. இது கவனத்துக்கு வந்ததும் அனுமதிக்க மாட்டோம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். பிரதமருக்கு கடிதம் அனுப்பினார் முதலமைச்சர். வட்டாரத்தில் போராட்டம் நடத்திய மக்களிடம் அமைச்சர் மூர்த்தியை அனுப்பி எந்த சூழலிலும் தமிழ்நாடு அரசு அனுமதி தராது என்று சொல்ல வைத்தார் முதலமைச்சர். சட்டமன்றத்தில் இதற்கான தீர்மானத்தையும் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்தது தமிழ்நாடு அரசு. சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி இந்த தீர்மானத்தை அதிமுக சார்பில் ஆதரித்து வாக்களிக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு திமுகவை குற்றம் சாட்டுவதில் கவனம் செலுத்தினார் பழனிசாமி. முதலமைச்சர் அவர்களின் பதிவில் தெரித்த தெளிவு பழனிசாமியை பதட்டம் அடைய வைத்துவிட்டது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக மிக துணிச்சலாக அளித்த தனது பதில்களில் ஒன்றிய அரசு இந்த விஷயத்தில் ஏலம் விட்டு விட்டதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசை பொறுத்தவரையில் நிச்சயமாக சொல்கிறேன், ஒன்றிய அரசு ஏலம் விட்டாலும் நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதுக்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதிலே திட்டவட்டமாக இருக்கிறோம். இதுதான் முடிவு. திரும்ப திரும்ப ஒன்றை தெளிவாக சொல்கிறேன். நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் நிச்சயமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது. வந்தால் அதை தடுத்தே தீருவோம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கின்ற வரையில் நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டேன். எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுக்குள் ஒன்றிய அரசால் போடப்படக்கூடிய இந்த திட்டம் நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்காது. அதை தடுத்து நிறுத்துவோம். அப்படி ஒரு சூழல் வந்தால் இந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன், முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதைவிட உறுதியும் இறுதியுமான தீர்ப்பு இருக்க முடியாது.
அதன் பிறகாவது பழனிசாமி அமைதியாக இருந்திருக்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் இத்தனை பேர் இருக்கீங்க, கனிம வள சட்டம் வந்தபோது என்ன செஞ்சீங்க என்று கேட்டார் பழனிசாமி. திமுக சார்பில் கடுமையாக எதிர்த்தோம் என்பதை முதலமைச்சர் பதிவு செய்தார். அதிமுக சார்பில் ஆதரித்தது ஏன் என்று கேட்டபோது பழனிசாமியால் பதில் அளிக்க முடியவில்லை. கனிம வள மசோதாவை அதிமுக சார்பில் மாநிலங்களவையில் தம்பித்துரை ஆதரித்து பேசியது வெளிச்சத்துக்கு வந்தது. நான் மசோதாவைத்தான் ஆதரித்தேன், டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ஆதரிக்கவில்லை என திரு தம்பித்துரை அவர்கள் மலப்பினார். அதிமுக ஆதரவில் நிறைவேறிய சட்ட திருத்த மசோதா தான் டங்ஸ்டன் சுரங்கத்தை ஏலவிடும் அதிகாரத்தை மாநில அரசிடம் இருந்து பிடுங்கி மோடி அரசிடம் கொடுக்க காரணமானது. டங்ஸ்டன் உள்ளிட்ட சில அரிய கனிமங்களை ஒன்றிய அரசு மட்டுமே ஏலம் விட முடியும் என்கின்ற சட்ட திருத்தத்தை தான் தம்பித்துரை ஆதரித்தார். இதனையும் ஆதாரத்துடன் அம்பலப்படுத்தினார் முதல்வர். அதன் பிறகு மூச்சு பேச்சில்லாமல் ஆகிவிட்டார் பழனிசாமி. இதற்கிடையில் பாஜக அண்ணாமலை ஒரு அறிக்கை வெளியிட்டார். 20,000 புத்தகம் படித்தவர் அல்லவா, 3 மாதம் லண்டனில் போய் அரசியல் பாடம் படித்தவர் அல்லவா, அவர் விட்ட அறிக்கையை படித்தவர்கள் அனைவருக்கும் தலைவலி வந்திருக்கும். ஒன்று, டங்ஸ்டனை ஆதரிக்க வேண்டும் அல்லது எதிர்க்க வேண்டும். லண்டனில் படித்துவிட்டு வந்ததால் ஆதரித்து எதிர்த்துள்ளார் அண்ணாமலை. திமுக அரசின் முழுமையற்ற தகவல்களால் மக்கள் எதிர்த்தார்களாம். திட்டத்தை கைவிட ஒன்றிய அமைச்சரிடம் இவரே சொன்னாராம். விவசாயிகளுக்கு எதிராக பிரதமர் செயல்பட மாட்டாராம். 9 வரிக்குள் 9 பல்டிகள். அண்ணாமலை லண்டனில் கற்ற பாடம் இதுதான் போலும். திமுக அரசு இதனை செயல்படுத்த விடாது என்று முதலமைச்சர் காட்டிய உறுதியானது எதிர்க்கட்சிகளின் அனைத்து பொய்மலைகளையும் தவிடு பொடியாக்கிவிட்டது.